அவ்வளோதாங்க. எல்லாம் மாடு வந்து இப்போ வந்து மாட்டு பொங்கல் தான் நடந்துகிட்ருக்கு. ஏரிக்குள்ளே எல்லாம் போயிட்டுருக்காங்க. அதான் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி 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 மாடு பாஞ்சின்னு வருது பாரு. எத்தனை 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 எத்துடா எத்துட்டோம். ஆ போகலாம் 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 போகலாம். ஏன்பா அது என்ன ஆட்டோவா இல்லை எதுனா வந்து குடோனா அசஞ்சிக்கின்னு வருது. ஆ லோடு நவர மாட்டு போலையே. போகலாம் போகலாம் போகலாம். ஆள் வந்துகிட்டே இருக்காங்கப்பா எல்லாரும். ஏடா சொல். ஆ ஆ அம்மா நம்ம வண்டி கிராஸ் ஆகுது. உள்ள உள்ள போடா.
யோ ஓர வாயா, இச்சிர போறாங்க.
ஆ
யாரு ஓட்ட தெரியாதவாங்கிறாங்க. வா ஓர வா. எத்தனை ஒரு வேஷ்டி கட்டினா அதுக்குள்ளே கட்டி வச்சிட்டா மாதிரி தான்.
ம்
அப்பா எப்படிப்பா நம்ம தேங்காய் எடுத்துன்னு வரோம்.
ஏன்பா பூசாரி ரெடி ஆகிட்டாருப்பா.
எப்படியா தேங்காய் எடுத்துன்னு வரோம்.
Take diversion.
ம் தானி போடா போடா.
அதான் அந்த போறாங்களே அவங்க அவர் பின்னாடி போறாங்க.
இப்போ மாட்டு பொங்கல் என்ன ஏரிக்குள்ளே தாங்க நடக்குது. ம் ஆ பொறுமையாக இருங்க. ம் ஏரியில் தாங்க மாட்டு பொங்கல் தானே சரியான கூட்டம். ஆ ஆ ஆ ம் ம் நம்ம வண்டி நிற்குது. எத்தனை காரு ஏங்க? மாட்டு பொங்கலுக்கு மாடு போய் கடைசியில் காரு கார் பொங்கல்னு வச்சிடலாம் போல். ம் ஆ
நீ சேர்த்து வரும். அங்க பாருமா, பாஸ் பண்ணீங்க.
ஆ பத்தலை. இப்போ எடுக்க வேணாம், எடுக்கிறீங்களா? ஆ நீங்கள் கொடுத்துருங்க, நான் ஆஃப் பண்ணுறேன். ஆ நில்லுங்க நில்லுங்க. ஆனந்த உள்ளே போகார். அம்மா எடுத்து வை, எடுத்து வை உள்ள. ம் ஆ ஆ ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல். ஆ ம் போகலாம் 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 போகலாம். ஆ ஆ ஆ பாருங்க எவ் எவ்வளோ ஐயோ ஆ ஆக்ரோஷம். ஏ யாரா நீங்களா?
ம் இதெல்லாம் உள்ள சாமி கும்பிட்டு எல்லோரும் பார்த்தா ரிட்டன் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அவங்க வீட்டில் ட்ராப் ஆகிடுவாங்க. ம் போகலாம் போகலாம், ரைட் ரைட். ஆ அதுதான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இதுதான்ப்பா முக்கியம். ஆமா,
ம் ம் சரி, லாலி டேடி சொல்லு. வந்துட்டேனா? நம்பர் எத்துவிக்க.
அவங்க அப்பா பிடிச்சிருக்குடா.
ஆடா கொட்டா.
ஏன் பாரு.
ஸோ இந்த வீடியோ பொறுக்க மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. Thank you, bye.